கூகுள் நிறுவனத்துடன் ஆய்வகங்களை அமைப்பது குறித்து தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, கூகுள் நிறுவனத்துடன் ஆய்வகங்களை அமைப்பது குறித்து தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவிற்கு அரசு முறை பயணமாக மேற்கொண்டிருக்கிறார். இதில் நேற்றைய தினம் மட்டும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆறு முன்னணி நிறுவனங்களுடன் தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்பது கையெழுத்தாகி இருந்தன. இதன் மூலம் நாலாயிரத்தி நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகியிருந்தன. இந்த நிலையில்தான் அதன் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று, அதாவது அமெரிக்க அமெரிக்காவை பொறுத்தவரை முப்பது நேற்றைய தினத்தை மட்டும் ஆப்பிள் மற்றும் கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவன அலுவலர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து தமிழகத்தில் அந்த நிறுவனங்களின் தொழில் முதலீடுகளை செய்வதற்காக அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது ஆப்பிள் மற்றும் கூகுள், அமெரிக்கா நாட்டில் கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களின் உயர் அலுவலர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது தொடர்பாக சந்தித்து பேசியிருக்கிறார். இதனை அடுத்து தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை மேற்கொள்வது குறித்து பேசியதுடன் கூகுள் நிறுவனத்துடன் ஏஐ ஆய்வகங்கள் தமிழகத்தில் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு நிறுவனங்கள் தொழில் தொடங்க வேண்டும், அதற்காக பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முன்னணி நிறுவனங்களுடன் மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டு இந்த அமெரிக்க பயணம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதில் கூகுள் நிறுவனமும் தமிழ்நாட்டில் தொழில் வழிகாட்டி நிறுவனமும் இணைந்து தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை நிறுவுவது குறித்தான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் உயர் அலுவலர்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை செய்வதற்காக அழைப்பு விடுத்து அது தொடர்பாகவும் பேசியிருப்பதாக இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் லிங்கின்டன் முதன்மை செயல் அலுவலர் மற்றும் உயர் அலுவலர்களை சந்தித்து இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றிருப்பதாகவும் ஜிசிசி மற்றும் ஏஐ திறன் முயற்சிகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு வாய்ப்புகளில் முதலீடு மேற்கொள்ளலாம் என்பது குறித்தும் இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த நிறுவனங்களுக்கு எடுத்துரைத்ததாகவும் தற்போது தகவல்கள் கிடைத்திருக்கிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.